அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும், நீதிமன்றங்கள் வெளியிடக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம முழுமையா வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, நேத்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு அரசு ஆணை என்ன அப்படின்னா, இது உங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்ல உள்ள வேலைவாய்ப்புகள்ல குரூப் டி அப்படிங்கக்கூடிய ஒரு பணிகள் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா, ரொம்ப வந்து ஒரு அதுதான் வந்து எல்லாத்துக்கும் கீழ உள்ள போஸ்ட் குரூப் டி. அந்த குரூப் டி பணிக்கு வந்து இனிமே அது கன்ஃபார்ம் ஜாப்பா வந்து போட மாட்டாங்க. அதாவது குரூப் டி பணிங்கிறத வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணி தான் போஸ்டிங் போடுவாங்க. இனிமே இனி வருங்காலங்கள்ல அந்த குரூப் டி போஸ்ட்ட வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃபா போடாம டெம்பரவரியாவே அவங்கள என்ன பண்ணுவாங்க, அப்படியே போட்டு கொண்டு வருவாங்க லைஃப் லாங்கா. அப்ப இந்த குரூப் டி பணிகள்னா என்ன? பெர்மனன்ட் ஸ்டாஃப்னா என்ன? அத ஏன் கேன்சல் பண்ணாங்க? அப்படின்னு பார்க்கிறது தான் இந்த இதனுடைய முக்கியமான ஒரு பதிவு. உங்கள எத்தனை பேருக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. குரூப் டிங்கிறது அ காவலாளி, அதாவது வாட்ச்மேனு, அப்புறம் வந்து அ வாட்டர் இது பண்றவங்க, கூட்டுறவங்க, துப்புரவு பணியாளர்கள் இவங்க எல்லாமே அதான் விடுவாங்க. ஸோ காவலாளி, தோட்டக்காரர், நீராளர், பெருக்குபவர், துப்புரவு பணியாளர். இந்த மாதிரி பணிகளெல்லாம் உள்ளது தான் வந்து என்னது குரூப் டி. தமிழ்நாட்டுல உள்ள எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லயும், கவர்மெண்ட் காலேஜ்லயும், கவர்மெண்ட் ஸ்கூல்லயும், அப்புறம் ஜிஹெச் இந்த மாரி பல்வேறு இடங்கள்ல இந்த குரூப் டி குரூப் டி வந்து போஸ்ட் இருந்துச்சு. இது எந்த என்ன ஆயிப்போச்சு அப்படின்னா, இந்த குரூப் டி போஸ்ட் எல்லாம் எதுக்காக கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா, பொருளாதார ரீதியா ரொம்ப பின்தங்கியவங்க, இந்த ம வறுமையில பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்காக போடக்கூடியது. இந்த மாரி இவங்கள வந்து போஸ்டிங் போடும்போது, அவங்க வந்து இன்னும் சிறப்பா வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய அ வாழ் அ வாழ்வும் வந்து மேம்படும் அப்படின்னு மேம்படும்னு சொல்லியும், அவங்க அடுத்தது அடுத்த தலைமுறை வந்து நல்லா வந்து முன்னேறுவாங்க அப்படின்னு தான் இத கொண்டு வந்தாங்க. இது எப்படி போடுவாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்த போஸ்ட் எல்லாம் எம்ப்ளாய்மென்ட் ஆஃபீஸ் மூலமா தான் அந்த போஸ்டிங் போடுவாங்க. ஓகேங்களா? எம்ப்ளாய்மென்ட் ஆஃபீஸ்ல போஸ்டிங்க போடுறதுல இருக்கட்டும். ஸோ எம்ப்ளாய்மென்ட் ஆஃபீஸ் மூலமா தான் அந்த போஸ்ட் என்ன பண்ணுவாங்க, போட்டே இருந்தாங்க. இப்ப இந்த அரசு அலுவலகங்கள், க government office, government college, government school, government மருத்துவமனை, இந்த மாரி உள்ள இடங்கள்ல உள்ள வாட்ச்மேனு, தோட்டக்காரர், நீராளர், பெருக்குபவர் இந்த மாரி எல்லா போஸ்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா, எம்ப்ளாய்மென்ட் எடுத்து போடுவாங்க. அப்படி எம்ப்ளாய்மென்ட்ல போடும்போது, அது பெர்மனன்ட் ஸ்டாஃபா அவங்க எப்ப ரிட்டயர்மென்ட் ஆகுறாங்களோ, அது வரையும் அவங்க ஆனா அவங்க அங்க வந்து அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனா இப்ப என்ன கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு அப்படின்னா, இவங்க வந்து பெர்மனன்ட் பண்ண பெர்மனன்ட் போஸ்ட்டா போடாம ஒப்பந்த அடிப்படையிலேயே வந்து அவங்கள பணிபுரிய வைக்கிறது. ஓகேங்களா? அப்படின்னா என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இது அதாவது இந்த ஜியோ வர்றதுக்கு முன்னாலேயே பெரும்பாலும் இந்த இப்ப எந்த ஆஃபீஸ்லயுமே இந்த போஸ்ட் வந்து பெர்மனன்ட்டா போடுறதே இல்ல. எல்லாமே வந்து பிரைவேட்ல விட்டாங்க. அவுட் சோர்சிங் மூலமா தான் அந்த போஸ்டிங்கே போடுறாங்க. இவங்களுக்கு அடிப்படை ஊதியம் எவ்வளவுன்னா பதினஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய். ஓஏ தவிர்த்து வேறு எல்லா காலிப்பணியிடங்களுமே பிரைவேட்ல தான் விட்டு ஃபில்லப் பண்றாங்க. இப்ப பிரைவேட்ல விட்டு ஃபில்லப் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா, இவங்கனால காலமுறை ஊதியம் வ- அ வாங்க முடியாது. காலமுறை ஊதியம்னா என்னது? பெர்மனன்ட் ஸ்டாஃப் தான் காலமுறை ஊதியம். அப்ப இவங்கள வந்து காலம் இவங்க பெர்மனன்ட் ஸ்டாஃபா பண்ணாம, ஒரு லாஸ்ட் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அவங்க? டெம்பரரியாவே கொண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம, இந்த குரூப் டில உள்ள எல்லா போஸ்ட்டையும் அவுட் சோர்சிங் மூலமா ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கும்போது, அவங்களுக்கான அந்த பெர்மனன்ட் ஸ்டாஃப்ங்கிறது ஃபியூச்சர்ல ஆகவே முடியாது. அது ஒரு கனவாவே போயிரும். அதனால வந்து இந்த மாரி பண்ணக்கூடாது. இந்த குரூப் டி பணிக்கு வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃபா போடக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த ஜிஓ வந்து என்ன பண்ணும் அத கேன்சல் பண்ணுங்கிறாங்க. குரூப் டி பணிக்கு காலமுறை ஊதியம் ரத்து அப்படிங்கக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து ஏற்புடையது அல்லன்னு சொல்லி அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில வந்து அ- அடுத்த அறிவிப்பு அதான். ஸோ இப்ப குரூப் ஒன், குரூப் டூ சொல்றோம் இல்லையா? Group one, group two, group one A, group four அப்படின்னு அதே மாதிரி குரூப் டிங்கிறது பின்தங்கிய மக்களுக்கான அ அதாவது நம்மளுடைய அ பாதிக்கப்பட்டவங்களுக்காக, வறுமையில உள்ளவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்த, அவங்களுடைய அடுத்த தலைமுறைய மேம்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக ஒரு பணியிடம். அத பெர்மனன்ட் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ம இயர்லி இயர்லி இன்கிரிமெண்ட் கிடைக்கும். ஊதியம் இன்கிரீஸ் ஆகும். அலவன்ஸ் கிடைக்கும். அவங்களுடைய ஃபேமிலி டெவலப் ஆகும். அப்படி இல்லாம இந்த அவுட் சோர்சிங் அப்படின்னா, எந்த இன்கிரிமெண்ட் வராம அப்படியே போய்க்கிட்டே இருக்கும். அவங்க கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஒரு அரசு ஊழியருக்கு என்ன இருக்கோ, அந்த எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது சலுகைகள்லாம். அதனால வந்து குரூப் டி பணிக்கு வந்து காலமுறை ஊதியம் ரத்துங்கிற அறிவிப்ப வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல கவர்மெண்ட்டு. சரி பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு. Thank you.